வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. 66 அடி நீளமும் 33 அடி அகலம் இருக்கிற சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மேல் மாடியில் நம்ம ஒரு 7 மடத்தில் ஒரு பர்குலா டிசைனும், ஒரு 21 அடிக்கு 8 அடி இருக்கிற மாதிரி ஒரு பர்குலா டிசைனும். அதே இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16க்கு 21 ஒரு ஹாலு 7 அடி மட்டமும், ஃப்ரண்டில் நார்த் சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஒரு எலிவேஷன் வேலையும் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டிருக்கோம். அது எப்படி கம்பி கட்டியிருக்கிறோம், காங்கிரீட் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இது கிழக்கு மேற்கு ரோட்டில் தெற்கு பக்கம் இருந்து அப்படி உள்ளே வரும். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் காங்கிரீட் போட்டாச்சு. வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டாவது மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரு 7 அடி மட்டும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு எலிவேஷனு ஒரு டிசைனுக்கு மட்டும் ஒரு எல் டைப், அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் மட்டும் நமக்கு அந்த சைடு கேட் வர்றதுனால அங்கே தான் எலிவேஷன் வரும். மட்டும் கீழே லைட் இருக்கிற மாதிரி வச்சு ஒரு சின்ன எலிவேஷன் போட்டு நம்ம லேசர் கட்டிங் டிசைன் போட போகிறோம். அதில் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி தான் அந்த பகுதி. இது ஃபுல்லாக அந்த எல் டைப் பார்த்திங்கன்னா அந்த எல் டைப் அந்த பகுதி தான். இந்த பகுதி இது பார்த்திங்கன்னா 17க்கு 16 ஒரு மேல் மாடி ஒரு பெட்ரூமு. இந்த பக்கம் நடை, இது வந்து ட்ரெஸ்ஸிங்கு, இந்த பக்கம் பாத்ரூமு. 7 அடி மட்டும் காங்கிரீட் போட்டுருக்குறோம். இந்த கீழேருந்து படி வந்துட்டோம் அப்படின்னா படி ரூம் வந்து மேலே ரெண்டு ரெண்டு இந்த ரெண்டு கிரில் ஓப்பனும், ரெண்டு ஓப்பனும், ஒரு விண்டோ வச்சு கிழக்கு பக்கம் இதில் ஒரு வாசப்படி இருக்குது. இது வந்து 7 அடி மட்டும் நம்ம வந்து ஒரு 17க்கு 16 வர மாதிரி இது 7 அடி மட்டுமும் அப்படி காங்கிரீட் போடுறோம். இப்போ இந்த பகுதி தான் பார்த்திங்கன்னா 21 அடி நீளம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி கேப்பு, ஒரு அடி பர்க்கோலா, ஒரு அடி கேப்பு, ஒரு அடி பர்க்கோலா வர மாதிரி 10 பர்க்கோலா வர மாதிரி போட்டிருக்கோம். இதில் இந்த ஓரத்தில் பீம் பார்த்திங்கன்னா கீழே 4 கம்பி 16 mm, டாப்பில் 3 கம்பி 16 mm துருராடாக போட்டிருக்கோம் இந்த கடைசி வரைக்கும். இதில் இந்த ரிங்கோட சைஸ் பார்த்திங்கன்னா 10 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இருக்கிற மாதிரி ஹைட்டு. கீழே ஒரு 12, மேலே ஒரு 12, சென்டரில் ஒரு 12, மொத்தமாக இப்போ டாப்பில் 3 12 mm, பாட்டத்தில் 3 12 mm போட்டுருக்குறோம். அதே மாதிரி 10 பீம் எடுத்து போட்டிருக்கிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அடி கேப்பு, ஒரு அடி பர்க்கோலா அப்படி ஒரு மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அப்படியே இந்த பக்கம் பீம் சைடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பீம் இது. இது 21 அடி ஓப்பனு, கீழே எதுவும் செவரில் இல்லை. அதனால் டாப்பில் 3 20, சைடில் 2 20 mm, அதே மாதிரி பாட்டத்தில் 4 20 mm கொடுத்துருக்குறோம். மொத்தமாக ரிங்கு பார்த்திங்கன்னா 11 12 இன்ச்சு ரிங்கும் 7 இன்ச்சு அகலம் அடித்து போட்டிருக்குது. இதில் இந்த ஒயரிங் லைன் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்றா ஜாயின் பண்ணி சென்டரில் ஒரு ஜங்ஷனு, அதே மாதிரி இந்த கார்னரில் இந்த அவுட்டரில் பார்த்திங்கன்னா வெளியில் பார்டரில் ஒரு அரை அடியில் ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு. இதே மாதிரியே பார்த்திங்கன்னா எல்லா சைடுமே இங்கே அதே மாதிரி ஒரு பர்க்கில் விட்டுறோம். அடுத்த பர்க்குள்ள பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கீழே இந்த காங்கிரீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பாட் லைட் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஸ்பாட் லைட் இருக்கும். அதுலேருந்து லைன் எல்லாம் கொண்டு வந்து கீழே இறக்கி விட்டோம். இதே மாதிரி மொத்தம் இந்த ஒரு பிட்டில் மட்டும் 16 ஸ்பாட் லைட் இருக்கும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த அந்த எல் டைப் இருக்குது. அதில் அந்த எல் டைப்பில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு 5, இதில் ஒரு 3, 8 ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம்.
பார்த்திங்கன்னா முழு பகுதியும் எல்லாம் கம்பி கட்டி சைடு ஒட்டி கரெக்டாக அளவு வச்சு சைடு பலகை பீஸ்லாம் அடித்து ரெடி பண்ணிட்டோம். அப்படியே தொடர்ந்து காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணி காங்கிரீட் போட போகிறோம். இந்த பக்கம் கொஞ்சம் காங்கிரீட் போட்டிருக்கோம். அப்புறம் அந்த பக்கம் இருக்கிறதுலாம் தொடர்ந்து அப்படியே போடணும். அந்த நடு பீம் ஒரு பீம் பெரிய பீம் ஒன்று இருக்குது. அந்த பீம் அப்படியே காங்கிரீட் போட போகிறோம். இது ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காலையிலேருந்து காங்கிரீட் போட்டாச்சு, ஓரளவுக்கு பாதி வரைக்கும். அந்த பர்க்குள்ள மட்டும் காங்கிரீட் போட போகிறோம். ஃபுல்லாக முழுசும் பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டோம். காங்கிரீட் போட்டு முடிச்ச பின்னாடி சைடு பலகையெல்லாம் காலையில் வந்து கழட்டுறோம். சைடில் காலையில் சைடு பலகை கழட்டின முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த பர்க்கில் வந்து நமக்கு முன்னே பலகை அடிச்சு இப்போ காங்கிரீட் போட்டப்போ ஒரு மாதிரி தெரியும். பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பார்த்திங்கன்னா பிரித்த பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக தெரியுது பர்க்கெலாம். மொத்தமாக 21 அடி, மொத்த நீளத்துலேயும் 21 அடி நீளத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடிக்கு கேப் போட்டு ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடி பர்க்கெலாம் போட்டு காங்கிரீட் போட்டாச்சு. இந்த செவுத்து ஓரத்துலேருந்து 2 அடிக்கு போட்டோம். மொத்தமாக சென்டரில் ஒரு 10, இந்த கடைசி பீமோட சேர்த்து மொத்தம் 12 பர்க்கெலாம் வந்துடுது.
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே 10 அடி மட்டும் 7 அடி மட்டும் முடிஞ்சோன்னே அப்படியே 10 அடி மட்டும் செவுரு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அந்த பக்கம் இன்னொரு நாள் போட்டோம்னா செவுத்து வேலை முடிஞ்சிடும். இதுதான் மொத்தமாக மேல் மாடியோட அளவு. இந்த டிசைன் அடுத்தது அப்படி அப்படியே ஃபினிஷிங் பண்ணுவோம். ஃபினிஷிங் பண்ணிட்டோம்னா பார்த்தா நல்லா நீட்டாக இருக்கும். கீழே சென்டரிங் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபினிஷிங் பண்ணிடுவோம். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலியில் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5300 பேருக்கு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் நம்ம மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.